Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இப்போது உங்களை பற்றி உங்களுக்கு தான் நல்லா தெரியும், கரெக்டாக? ஆனால் அதுதான் தப்பு. உங்களை பற்றி உங்களை விட நிறைய விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கிறது உங்களோட ஃபோன் தான். ஆமாம், இதுதான் உண்மை. நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம ஃபோனுக்கு தான் தெரியும். நம்ம மறந்து போன விஷயங்களை கூட நம்ம ஃபோன் நல்லா ஞாபகம் வச்சுருக்குமா. அந்த அளவுக்கு இப்போ நிலமை மாறி போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து இது எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. இப்போ எனக்கே அது பழகி போச்சு. ஏன்னா இது இப்படி தான் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. இது சம்மந்தமாக நிறைய சம்பவங்கள் இருக்குது. எப்படி நம்ம ஃபோன் வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சு வச்சிருக்கு பாருங்கள். ஒருத்தவங்க வந்து அவங்க வீட்டில் அம்மா ஹெல்மெட் எடுத்து தாங்க அப்படி தான் கேட்டாங்களாம். வேறு எதுவும் சொல்லலை. ஹெல்மெட் எடுத்து கேட்டதுக்கு ஒரு 4 மணி நேரத்தில் ஒரே ஹெல்மெட் விளம்பரமாக வந்திருக்கு. அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனாராம், என்னடா இது ஹெல்மெட்டுன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக இப்படி ஒரு விளம்பரமா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் நோட் பண்ண ஆரம்பிச்சாராம். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் அவர் என்ன பேசுகிறாரோ அது சம்மந்தமாகவே நிறைய விளம்பரங்கள் வருது, அது சம்மந்தமான நிறைய தகவல்களும் வருது. அடுத்து ஒருத்தங்க காரில் போயிட்டு இருந்தாங்க. காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த லேடி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாங்க, எனக்கு வந்து சாரீ இல்லை, அதுலேயும் ஒயிட் கலர் சாரீ வந்து எனக்கு வேணும் அப்படின்னு ரொம்ப ஆசை, எனக்கு இந்த வாரம் வந்து சாரீ வந்து எடுக்கணும், ஒயிட் கலர் சாரீ வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக பேசிட்டு போயிருக்கிறாங்க. பார்த்தா ஆச்சரியம், அடுத்த நாள் அவங்க ஃபோனில் வந்து ஒயிட் கலர் சாரியோட விளம்பரமாக வருதான். நம்ம ஃபோன் வந்து நம்மளை பற்றி அந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணி வச்சிருக்கு. நம்மளோட கேரக்டர் என்ன, நம்ம வந்து எதுக்கு வந்து ரொம்ப விரும்புவோம் அப்படிங்கிற எல்லா தகவலும் அதுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ ஃபோனில் கூட யார்கிட்டயாவது நீங்கள் ரொம்ப சோகமாக ஏதாவது ஒரு சோக கதை பேசுகிறீங்கன்னு வைங்களேன், வீட்டில் உள்ள பிரச்சனைகள் பற்றி பேசுகிறீங்க அப்படின்னா அது சம்மந்தமான வீடியோஸ்லாம் வரும். நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனையை எப்படி தீர்க்கிறது அப்படின்னு. அடுத்து உங்களுக்கு ஒரு பணம் தேவை இருக்குது அப்படின்னு வைங்களேன், லோன் சம்மந்தமானது, அப்புறம் பணத்தை எப்படி சேமிக்கிறது, இந்த மாதிரி தகவல்கள்லாம் வரும். நீங்களே நிறைய நோட் பண்ணி பார்த்துருப்பீங்க. யாரெல்லாம் இதை ஒத்துக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆக மொத்தத்தில் நம்ம ஃபோனில் வேறு யார்கிட்டயாவது பேசணும் அப்படின்னா அதையும் இந்த ஃபோன் கேட்டுட்டு தான் இருக்குது. நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வீட்டில் இருக்கிற பர்சன் கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கோம்ல, அதையும் இந்த ஃபோன் கேட்டுட்டு தான் இருக்குது. அப்போ இந்த ஃபோன் நம்ம கையிலே வச்சிருக்க மாட்டோம், யூஸ் பண்ண மாட்டோம். அது ஒரு பக்கத்தில் டேபிளில் தான் இருக்கும். ஆனால் கேட்டுட்டு இருக்கு பாருங்களேன். நம்ம என்ன தேடுறோம், என்ன சுச்சுவேஷனில் இருக்கோம், நமக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே அதுக்கு தெரியும். இப்போ நம்ம கிச்சன் பொருள் வந்து வாங்கணும் அப்படின்னு விரும்புகிறோம் அப்படின்னா அது சம்மந்தமான பொருட்களாகவே வந்துட்டு இருக்கும். நான் போன வாரத்தில் கேக் சம்மந்தமாக கேக் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு ஒரு வீடியோ பார்த்துட்டேன். அவ்வளோதான், எங்கே பார்த்தாலும் கேக்கு தான் என் கண்ணில் பட்டுட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ஃபோன் எடுத்தாலே எனக்கு கேக்கு தான் வருது. சரி, இதெல்லாம் கூட பரவாயில்ல, நம்ம வாய் திறந்து பேசுகிறோம், அதனால் அதை வந்து கேட்டுட்டு அது சம்மந்தமான தகவல்கள்லாம் தருதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மனசில் நினைக்கிறது கூட சில நேரத்தில் வருது. அது எப்படின்னு தான் எனக்கு இன்னுமே தெரியல. அப்படி யாராவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். சில நேரத்தில் நான் மனசில் தான் நினச்சி பார்த்துருப்பேன், மைண்டில் நாளைக்கு வந்து இது வந்து தேடி பார்க்கணும் அப்படின்னு. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து ஆட்டோமேட்டிக்காக என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும், பெரிய சர்ப்ரைஸில். ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம ஃபோன் வந்து நம்மளை விட பெரிய அட்வான்ஸ் லெவலில் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாரோட ஃபோன்லேயும் நெட்டு வந்து எப்போவுமே ஆனில் தான் இருக்குது. அது ஒரு ரீசன். அதுக்கப்புறம் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிறோம், அதுக்கு நம்ம பெர்மிஷன்லாம் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் என் ஃபோனில் அந்த மாதிரிலாம் கூட எதுவும் இல்லை. ஆனால் கூட எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் இருக்குது. இப்போ எல்லாமே மேக்ஸிமம் ஃபோனில் தான் பேசுகிற மாதிரி இருக்குது. ஏதாவது ரகசியம் சொன்னால் கூட அதை மூணாவது ஒரு ஆள் கேட்டுட்ருக்கு. அந்த விஷயத்த சொல்கிற நம்ம, கேட்குற ஒருத்தங்க, அதுக்கப்புறம் நம்மளோட ஃபோன், ஆக மொத்தம் எல்லாத்துலேயும் நம்ம ஃபோனையும் சேர்த்துக்க வேண்டியது தான். முக்கியமான ரகசியங்கள் வந்து எல்லாத்தையுமே இது தெரிஞ்சு வச்சுக்குது. இந்த மாதிரி 1 2 இல்லை, நிறைய சம்பவங்கள் இருக்குது. இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க, இதை பற்றி யோசித்தவங்க கீழே கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அப்புறம் இந்த மனசில் நினைக்கிறதெல்லாம் கூட வருதுன்னு சொன்னேன்ல, அந்த கேட்டகரியில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா அதையும் சொல்லிட்டு போங்க. இதை பற்றி ஒரு சிஸ்டர் வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ தான் நினச்சி நம்ம இதை ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறோமே, நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட கேட்டு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.